Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம நிறைய ஜிம்கி கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். எல்லாமே முத்து ஜிம்கிங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது அழகாக ஃபுல் ஒயிட்டில் முத்து வச்சு கட்டின மாதிரி ஜிம்கி. நானூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா full ruby four fifty free ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கலர்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முத்து எல்லாமே கையிலேயே வச்சு கட்டினது, கொப்பு ஜிம்கின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. கீழே ஃபுல்லாமே முத்து கையிலேயே வச்சு கட்டியிருப்பாங்க. உள்ளுக்குள்ளே கம்பி தெரியும். கோல்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்து முத்தெல்லாம் கம்பியில் கட்டுவாங்க. சாதாரணமாக வந்து கவரிங்க்கெலாம் வந்து உங்களுக்கு பாசியை கம் வச்சு ஒட்டிடுவாங்க. அது கொஞ்ச நாளில் கீழே விழுந்துடுற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஐம்பொன் ஜிம்கி அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரூபி க்ரீனு ரொம்ப அழகாக இருக்கும். மேலுமே வந்து உங்களுக்கு அழகான பூ டிசைனில் கம்மல் வர மாதிரியும் கீழே ஃபுல்லாக அந்த முத்து வச்சு கட்டியிருக்காங்க. சைஸுமே வந்து மீடியம் சைஸ் தான் இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப குட்டியாகவும் இருக்காது. மீடியம் சைஸில் அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேற போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்சிங்காக முத்து மாட்டெல்லாம் கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டூ ஃபிஃப்டி தான் த்ரீ லைன்லாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அது எல்லாமே நாங்கள் போடுறோம். ஸோ அது மேட்ச் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் வேற போட்டுட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ஜிம்கி, நல்லா ஒரு குவாலிட்டி, ஹை குவாலிட்டி. ஸோ ரேட்டுமே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கை. ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் காட்டியிருக்கோம். இதில் மேலே அந்த ஸ்டட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸ் முத்து வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த ஜிம்கிக்கே நல்ல ஒரு லுக்கிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். கீழேயுமே நல்ல கல் கல் வச்சுட்டு கீழே வந்து அந்த முத்து வச்சு கையிலேயே கட்டியிருக்காங்க. இந்த வீடியோவில் காட்டுற எல்லா ஜிம்கியுமே வந்து ஹேண்ட்மேடு தான். அந்த முத்து எல்லாமே வந்து கையில் கட்டின மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும். ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்டு. உங்களுக்கு என்னோட மூணு விரலில் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ ஜிம்கியோட சைஸை வந்து நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிக்கலாம். இப்போ சம்மர் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி இந்த ஜிம்கிலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நம்மக்கிட்ட இந்த ஜிம்கி, ஐம்பொன் ஜிம்கி, முத்து ஜிம்கி இல்லாமல் நிறைய ஜிம்கி கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நியூ டிசைன்ஸில் நிறையாவே இருக்குது. அதெல்லாமே ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட கொடுத்துட்ருக்கோம். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட மினிமம் ஒன் கேஜி வாங்குற மாதிரி இருக்கும். வெளி இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த கம்மலோட அந்த ஸ்டட்டோட நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா முத்து வச்சு கட்டியிருப்பாங்க. நம்ம மூணு விதமான ஜிம்கி இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இதில் மூணாவது டிசைன் இது. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான். ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் சைஸ் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதுவுமே ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான் இது உங்களுக்கு. இதுவுமே நீங்கள் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலாம். கலர்ஸ் நிறையா காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
சம்மர் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் ரீசனபிளான ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பல்க் ஸ்டாக் கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் அண்ட் பல்க் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட வந்து ஐம்பூன் collection, matte finish, one gram gold forming, A D collection நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே நீங்கள் சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஏடி ஜிம்கிங்க. இதுவுமே முத்து வச்சுருப்பாங்க. நடுவில் கீழேயுமே ஒரு ஜிம்கி முத்து ஆடுற மாதிரி இருக்கும். டிசைன் அழகாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வேறு போடலாம். ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸுக்கு போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரேட் ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் நானூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயே வந்து பீகாக் வச்ச மாதிரி இப்போ அந்த விரலோட சைஸில் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் என்னோடய விரலில் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த சைஸ் பாருங்கள். இது நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸு, வெயிட் இருக்காது, புஷ்பேக் வர்ற மாதிரி இருக்கும். திருகாணி டைப்பும் இருக்குது, புஷ்பேக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கேட்டுட்டு செக் பண்ணி வாங்கிக்கலாம். எப்படி இருந்தாலுமே குவாலிட்டி நல்லாயிருக்கு. இதில் பிரைடல் ஜிம்கி ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும். நல்லா பெருசாக இருக்கும் பார்த்துங்க. ஜிம்கி நல்லா பெருசாக ஃபுல்லாமே கல் குட்டி குட்டியாக நிறைய கல் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்க்ரூ டைப் தான் வரும் உங்களுக்கு. கீழே ஃபுல்லாமே வந்து முத்து ஆடுற மாதிரி அழகாக இருக்கும். மல்டி கலர்னால நீங்கள் எல்லா ட்ரெஸ்க்குமே வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் தான். டெய்லியுமே வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம். தமிழ்நாடுனா நீங்கள் நெக்ஸ்ட் டேவே பார்சலை வாங்கிக்கலாம் ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகிற மாதிரி இருக்கும். பட் சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.